வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி அச்சுறுத்தலா? FM பதிலளிக்கிறது. உத்தியோகபூர்வ வாசல் தளத்திலிருந்து வெளியேற தயார், அனுரவுக்கு மஹிந்த பதிலடி. தேசிய மக்கள் சக்தி எம்பிகளின் கொடுப்பனவுகள் ஒரே வங்கி கணக்கில். முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் தொடர்பில் மதிப்பீட்டு அறிக்கை பெற தீர்மானம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் அச்சுறுத்தியுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் தேவைப்படும் விடயங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அண்மையில் களுத்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி முன்னாள் அரசு தலைவர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை 60% குறைக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஜனாதிபதி அவர்கள் தொடர்ந்து முறைப்பாடு செய்தால் அந்த பாதுகாப்பு அதிகாரிகளையும் பதவி நீக்கம் செய்ய தயங்க மாட்டேன் என எச்சரித்தார். ஜனாதிபதி அச்சுறுத்தல் விடுக்கிறாரா என வினாவிய போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைக்கும் தீர்மானம் புலனாய்வு அறிக்கையின் அடிப்படையில் நிபுணர் குழுவினால் எடுக்கப்பட்டதாக தொலைக்காட்சி நிகழ்வு ஒன்றில் பேசிய ராஜாங்க அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகள் தொடர்பில் சட்டம் ஒன்று இருந்த போதிலும் முன்னாள் தலைவர்களுக்கு ஏற்படும் ஆபத்துகள் தொடர்பில் புலனாய்வு பிரிவினரின் அறிக்கையின் அடிப்படையிலேயே அவர்களின் பாதுகாப்பு தீர்மானங்கள் எடுக்கப்படுவதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். சில முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு விவரங்கள் தேவையில்லை என நிபுணர் குழுவும் கருதுவதாக அமைச்சர் கூறினார். எச்சரிக்கைகள் தேவைப்படும் விஷயங்களில் செய்யப்பட வேண்டும். சிலர் இதை கேலிக்கூத்தாக எடுத்துக்கொண்டு கடுமையான முடிவுகளை எடுக்க முடியாத அரசு போல செய்து வருகின்றனர். நாங்கள் கடுமையான முடிவுகளை எடுக்க முடியும் என அவர் கூறினார்.
நீதியை உறுதிப்படுத்தும் வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 60 பேர் கொண்ட பாதுகாப்பு குழுவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் ஹேரத் தெரிவித்தார். உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்து அனுதாபங்களை ஏற்படுத்த முயற்சிக்கும் நபர்களுக்கு இந்த சலுகைகளை பெறுவதற்கு அரசாங்கம் பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் மேலும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அனைத்து கொடுப்பனவுகளும் ஒரே வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நிகால் கலப்பத்தியுடன் ஆரம்பமான பயணத்தை தாங்கள் தொடர்வதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் கட்சி நிதி பொருளையில் உள்ள மக்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட பின்னர் குறித்த பணம் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை மக்களுக்கு அதிகப்படியான சேவைகளை வழங்குவதற்கு வாய்ப்பளிக்கும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தான் தனது உத்தியோகபூர்வ வாசல் தளத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளதுடன் ஜனாதிபதி இந்த விடயத்தை தனக்கு சாதகமான பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதற்கு பதில் எழுத்து மூல வேண்டுகோளை விடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையின் அனுமதியின் பின்னரே தனக்கு உத்தியோகபூர்வ வாசல் தளம் வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ள அவர், முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் எனது பாதுகாப்புக்காக அதனை வழங்கினார்கள், அரசியலமைப்பின் கீழ் எனக்கு அதற்கான உரிமை உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நான் அந்த வீட்டிலிருந்து வெளியேறுவதால் ஜனாதிபதிக்கு பலாபலன்கள் கிட்டுமென்றால் நான் அங்கிருந்து வெளியேற தயார் என குறிப்பிட்டுள்ள மஹிந்த ராஜபக்ச, நான் பலவந்தமாக அந்த வீட்டை பிடித்து வைத்திருக்கவில்லை, அங்கிருந்து வெளியேற தயார் என குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கா நாட்டின் ஜனாதிபதி என்ற போதிலும் அவர் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் போல நடந்து கொள்கின்றார் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை அனுரகுமார திசாநாயக்கா மறந்துவிட்டார். அவரது பேச்சுக்கள் அரசியல் மேடைகளின் தேர்தல் காலத்தில் அவர் போலி வாக்குறுதிகளை வழங்கியமை போல மக்களை தவறாக வழிநடத்துவதற்கும் உகந்தவை என குறிப்பிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி, ஜனாதிபதிக்கு எனக்கு எழுத்து மூல வேண்டுகோள் விடுத்தால் எனக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசல் தளத்தில் இருந்து வெளியேற தயார் என்பதை நான் ஜனாதிபதிக்கு தெரிவிக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு பதில் அனுரகுமார திசாநாயக்கா அரசியல் மேடைகளில் மக்களை கவரும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் இல்லங்களையும் பாதுகாப்பினையும் பறித்த பின்னர் அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். தனது தோல்விகளை மறைப்பதற்காகவே அவர் இதனை செய்கின்றார் என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யக்கலமுள்ள பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பச்சை அரிசி கிலோ ஒன்றை அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டு விலையில் விட 299 ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் கைப்பற்றியதாக நுகர்வோர் அதிகார சபையின் காலி மாவட்ட அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பச்சரிசி கிலோ ஒன்று அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையின்படி 220 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். பலநோக்கு கூட்டுறவு சங்கம் மூலம் இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பச்சரிசியை விற்பனைக்காக வைக்காமல் கிடங்கிலிருந்து எடுத்து நுகர்வோருக்கு விற்பனை செய்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பலநோக்கு கூட்டுறவு சங்கம் மூலம் இவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பச்சரிசி கிலோ ஒன்று அதிக தொகைக்கு நுகர்வோருக்கு விற்பனை செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பலநோக்கு கூட்டுறவு சங்கம் மற்றும் விற்பனையாளர்கள் இருவருக்கும் எதிராக இம்மாதம் 30ஆம் தேதி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட உள்ளது. எதிர்வரும் வாரத்தினுள் காலி மாவட்டத்தில் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த சுமார் 15 விற்பனையாளர்களை கைது செய்துள்ளதாக நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அனுராதபுரம் ரம்பாவை பகுதியில் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்று அதிகாலை வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். தனது வாகனத்தில் VIP விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பயணித்த வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதனால் பணியில் இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் எம்பிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அங்கு காவலர்கள் எம்பியிடம் அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கேட்டுள்ளனர். அந்த ஆவணங்களை வழங்க மறுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அடாவடியாக நடந்து கொண்டார். இன்று காலை நாடாளுமன்றத்துக்கு வந்து கொண்டிருந்த போது இந்த சம்பவத்தை அவர் எதிர்கொண்டுள்ளார். இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் கடந்த 17ஆம் தேதி சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை பாராளுமன்றத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவும் கலந்து கொண்டார். சபாநாயகருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த தூதுவர் அவர்கள் இந்த ஆண்டு இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் 50வது ஆண்டு நிறைவை குறிக்கிறது என சுட்டிக்காட்டினார். அத்துடன் இலங்கையில் பல்வேறு துறைகளில் அபிவிருத்திக்காக சவுதி அரேபியாவின் உறுதிப்பாட்டை அவர் இதன்போது வலியுறுத்தினார். கடந்த 5 தசாப்தங்களாக இலங்கைக்கு சவுதி அரேபியா அளித்து வரும் நீண்டகால ஆதரவுக்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான நட்புறவை சபாநாயகர் பாராட்டியதுடன் இலங்கையின் விவசாயம், தொழில்துறை மற்றும் சுற்றுலாத்துறைகளை மேம்படுத்துவதில் சவுதி அரேபியாவின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். பாராளுமன்றங்களுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் 10வது நாடாளுமன்றத்தில் இலங்கை சவுதி அரேபியா பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீண்டும் ஸ்தாபிப்பது தொடர்பிலும் சபாநாயகர் தெரிவித்தார். இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை அதிகரிக்கும் வகையில் வெளிநாட்டு முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில் உள்ள வாய்ப்புகள் குறித்தும் இதன்போது மேலும் கவனம் செலுத்தப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம மாவட்டத்தில் காணப்படும் வீடு கடந்த வாரத்தில் அரசாங்கத்தின் மதிப்பீட்டு துறையால் மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் குறித்த மதிப்பீடுகளின்படி அதன் மாதாந்த வாடகை 46 லட்சம் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் எதிர்வரும் காலங்களில் உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்காமல் இருக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதியும் உத்தியோகபூர்வ இல்லத்தை பெறாமல் இருக்க தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த முடிவுக்கு பின்னரே இந்த மதிப்பீட்டு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா நோக்கங்களுக்காக அந்த இல்லங்களில் சிலவற்றை உற்பத்தி ரீதியாக பயன்படுத்த எதிர்பார்ப்பதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபிரத்னா தெரிவித்தார். அதன்படி அந்த வீடுகளை சுற்றுலாத்துறையிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தொடர்பான உலகச் செய்திகள். ஹமாஸ் அமைப்பு தான் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பின்னர் விடுதலை செய்த 3 யூதர்களுக்கும் நினைவு பரிசுகளை வழங்கியுள்ளது. ஹமாஸ் அமைப்பு 3 பயண கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் கையளித்துள்ளது. மேலும் 3 பணைய கைதிகளை ஹமாஸ் ஒப்படைத்துள்ளது. இவர்களை 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்திருந்தது. காசா நகரின் அல்சியா சந்தையில் இவர்களை ஒப்படைக்கும் நிகழ்வு இடம்பெற்ற வேளை பெருமளவு மக்கள் திரண்டிருந்தனர். ஹமாஸின் ஆயுத பிரிவான அல்கசாம் பிரிகேட்டின் பெயர் பொறிக்கப்பட்ட பரிசு பொருட்களையும் 3 பெண்களிடம் ஹமாஸ் உறுப்பினர்கள் கையளிப்பதை காண்பிக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்ட வேளை பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் சிரிப்பதை வீடியோவில் பார்க்க முடிந்தது. ஹமாஸ் அமைப்பு சான்றிதழ்களையும் நினைவுப் பொருட்களையும் பரிசு பொருட்களையும் வழங்கியது என தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய ஊடகங்கள் சான்றிதழ்களும் வழங்கினார்கள். ஒவ்வொரு சான்றிதழிலும் விடுதலைக்கான காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது என தெரிவித்துள்ளன. ஹமாஸ் வழங்கிய பரிசு பொதிகளுக்குள் விடுதலை செய்யப்பட்டவர்களின் பணி கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த வேளையில் எடுக்கப்பட்ட படங்களும் காசாவின் வரைபடமும் காணப்பட்டதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அடுத்த 4 ஆண்டுகளுக்கான தனது திட்டங்கள் குறித்து ட்ரம்ப் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அமெரிக்க கொடியை செவ்வாய் கிரகத்தில் பறக்க விடுவோம். அமெரிக்க கொடியில் உள்ள நட்சத்திரங்களை செவ்வாய் கிரகத்தில் பதிக்க உள்ளோம். செவ்வாய் கிரகத்தில் நட்சத்திரங்களையும் கோடுகளையும் நடுவதற்கு அமெரிக்க விண்வெளி வீரர்களை அனுப்புவோம் என்று கூறியுள்ளார். தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். ஆண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாம் தொடரான ஆசிய ஓபன் டென்னிஸ் தொடர் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் நடைபெற்று வரும் நிலையில் உலகில் 5ஆம் நிலை நட்சத்திர வீரரான ரஷ்யாவின் டேனில் மெட்வதேவ் அதிர்ச்சியை கண்டு தோல்வியுற்று இரண்டாவது சுற்றுடன் வெளியேறினார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நடைபெற்ற இரண்டாவது சுற்று ஆட்டம் ஒன்றில் முன்னணி வீரரான ரஷ்யாவின் மெட்தேவ் அமெரிக்காவின் லியனர் டியனுடன் மோதினார். அடுத்த ஆட்டத்தில் முதலிரு செட்டை இழந்த மெட்வதேவ் அடுத்த இரு செட்டை போராடி கைப்பற்றினார். இதனையடுத்து நடைபெற்ற கடைசி செட்டை லியனோர் டியன் கைப்பற்றி மெட்தேவுக்கு அதிர்ச்சி அளித்தார். 4:49 நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் லியனர் டியன் 63, 76, 67, 16 மற்றும் 76 என்ற செட் கணக்கில் மெட்வெதேவை வீழ்த்தினார்.
அதிர்ச்சி தோல்வியடைந்த மெட்வதேவ் இந்த தொடரிலிருந்து வெளியேறினர். இலங்கை அணியுடன் நடைபெற்ற டெஸ்ட் தொடருக்கான ஆஸ்திரேலிய அணியின் தலைவராக நியமிக்கப்பட்ட ஸ்ரீவான் ஸ்மித் தற்போது முழங்கை உபாதைக்கு உள்ளாயிருக்கும் நிலையில் அவரது பங்கேற்பில் சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த காலங்களிலும் முழங்கை பிரச்சினைக்கு முகம் கொடுத்திருக்கும் ஸ்மித் நடப்பு பிக் பாஷ் லீக் தொடரில் சிட்னி சிக்கர் அணிக்காக களத்தடுப்பில் ஈடுபட்டிருந்த போது உபாதைக்கு உள்ளானார். இதனால் ஸ்மித் துபாயில் நடைபெறும் ஆசி டெஸ்ட் குழாமில் பயிற்சி முகாமுக்கு செல்வதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதோடு மருத்துவ ஆலோசனையும் பெறவுள்ளார். எனினும் அவர் இந்த வார கடைசியில் புறப்பட்டு செல்வார் என்று எதிர்பார்ப்பதாக ஆஸ்திரேலியா கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. ஸ்மித் இலங்கை சுற்றுப்பயணத்தில் பங்கேற்காத பட்சத்தில் ஆஸ்திரேலியா அணியின் துடுப்பாட்ட வீரரான டிராவிஸ் ஹெட் முதல் முறையாக அந்த அணியின் தலைவராக செயற்பட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று பிக் பாஷ் லீக் தொடரின் போது கடந்த வாரம் பிரிஸ்பேன் ஹீட் அணிக்காக விளையாடிய போது கட்டை விரலில் காயம் ஏற்பட்ட சத்திர சிகிச்சையை எதிர்கொண்டிருக்கும் இடது கை சுழல் வீரர் மத்தியூ கொன்மானும் இலங்கை சுற்றுப்பயணத்தில் பங்கேற்பதற்கு எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இலங்கை ஆசிய அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 29ஆம் தேதி காலையில் ஆரம்பமாகிறது. அதேபோன்று பிக் பாஷ் லீக் தொடரின் போது கடந்த வாரம் பிரிஸ்பேன் ஹீட் அணிக்காக விளையாடிய போது கட்டை விரலில் காயம் ஏற்பட்ட சத்திர சிகிச்சையை எதிர்கொண்டிருக்கும் இடது கை சுழல் வீரர் மாத்தியூ கொன்மானும் இலங்கை சுற்றுப்பயணத்தில் பங்கேற்பதில் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இலங்கை ஆசிய அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 29ஆம் தேதி காலையில் ஆரம்பமாகிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.